இன்றைக்கு பேய் போன இதுதான் நாய். ஆனால் இன்னைக்கு அந்த நாயை பார்த்தீங்கன்னா யமனாகிட்டு இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி குஜராத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் வீட்டில் ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு வளர்ப்பு நாய் இருந்திருக்கு. அந்த நாய் நகைக்கீறல் பட்டு அவர் வந்துட்டு எந்த ஒரு வேக்சினேஷனுமே எடுக்கல, ஒரு கவனக்குறைவாக செயல்பட்டிருக்காரு. அந்த நாய்க்கு ஏற்கனவே தடுப்பூசிலாம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ரேபிஸ் நோயினால இறந்து போயிட்டாரு. கேட்டகரி ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நாயோட எச்சில் நம்ம மேலே பட்டாலே ரேபிஸ் வரும். இன்னொன்று கேட்டகரி டூங்கிறது நகத்தால் கீறினாலோ இல்லை எங்கேயாவது நமக்கு புண்ணு எது இருந்தால் அது மேலே நக்குனாலோ இது ஒரு கேட்டகரி டூ வகை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரேபிஸ் நோய் வரும். மூணாவது நாய் கடிச்சாலோ இல்லை நகம் பல்லு எது வேணாலும் எதுவுமே நம்ம கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. அதுக்கான வேக்சினேஷனை குறித்த காலத்தில் போடணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஊசி போடுவாங்க, நாலு ஊசிக்கு பதில் அதோட நிப்பாட்டிடுவாங்க. இல்லைன்னா சில பேர் நாய் கடிச்சிருக்கோம் அது ஒன்றும் செய்யாத, என் வீட்டு வளர்ப்பு நாய் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் கவனக்குறைவினால தான் நிறைய உயிரிழப்புகள்லாம் இருக்குது. இதை தடுக்கணும்னாச்சுன்னா நாய்கிட்டே இருந்து.